ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு கொத்தமல்லி சட்னி தோசைக்காண்டி ரெடி பண்ணலாம். அதுக்கு உண்டான தேவையான பொருட்களை பாருங்கள். ஃபஸ்ட்டு உளுந்து, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் தேங்காய், தக்காளி, நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு புளி போட்டுக்கலாம். தக்காளி வெந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலையும் புதினாவும் சேர்த்துக்கலாம்.
போதும். இது ஆறின பிறகு சட்னி அரைச்சிட்டு சட்னி எப்படி வந்திருக்குன்றதை நான் காமிக்கிறேன். Okay, thank you friends. Hello friends, இப்போ இந்த கொத்தமல்லி சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதோ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஓகே, இதை இப்போ சட்னியில் கொட்டிடலாம். ஒரு அருமையான கொத்தமல்லி புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் தோசை ஊற்றிட்டு நான் இதை எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். Okay, thank you friends.